Welcome to my channel Aari by Sindhu Karthik. ஆரியில் எண்ணாட் எப்படி போடலாம் பார்த்துடலாமா? பிகினிங்கில் நமக்கு எண்ணாட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போம்போது இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜூம்லேயே தான் காமிச்சிருக்கேன், நல்லா புரிகிற மாதிரி. நானுமே யூடியூப் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் ஆரி ஒர்க் பண்ணுறது. இப்போ பாருங்களேன், நான் செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லூப் எடுத்துட்டேன். செகண்ட் லூப் எடுக்கும்போது அந்த நீடிலோட பாயிண்ட் வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே அதை ரொட்டேட் பண்ணி கீழே ஃபஸ்ட்டு லூப்பு போட்டிருப்போம் இல்லையா, அதை அப்படியே பிடிச்சி இழுத்துறணும். கீழே த்ரெட்டை இழுத்துறணும். சேம் இங்கே இழுக்கும் போது அங்கே கீழே இழுத்துறணும். அவ்வளோதாங்க என் நாட். மறுபடியும் போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் எப்போதும் போல் செயின் ஸ்டிச் போடும்போது நீங்கள் ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அப்புறம் போடுங்க, அப்போ தான் அது நீட்டாக இருக்கும். இப்போ நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். முடிச்சிட்டேன். செயின் ஸ்டிச் போட்டு நீடியில் குத்தி ஃபஸ்ட்டு லூப் எடுத்துட்டேன். செகண்ட் லூப் வந்து லென்த்தாக எடுத்துட்டேன். அப்போ நான் நீடிலோட அந்த முனையை வந்து ரொட்டேட் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு லூப்பை வந்து நான் வெளியில் எடுத்துடுறேன். வெளியில் பிடிச்சிட்டு கீழே உள்ள த்ரெட்டை வந்து நான் இழுத்துடுறேன். அவ்வளோதான். அடுத்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்குங்க. ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பார்க்கணும். நம்ம பண்ணி பார்க்குறதுல தான் இருக்குது. நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போனோம்னா நமக்கு வந்து அது தெரியவே தெரியாது, பார்க்க புரிகிற மாதிரி இருக்கும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் அது வந்து நமக்கு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். நானுமே வீடியோஸ் பார்த்துக்கிட்டு தான் நான் கற்றுக்கிட்டேன். மணியை கொடுத்துலாம் கற்றுக்கல. இந்த மாதிரி வீடியோஸ் போடுவாங்க, அதை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். சரி, நம்மளும் அதே மாதிரி கொஞ்சம் ஜூமில், ஏன்னா அந்தளவுக்கு கிளியராக வந்து எனக்கு தெரியல, இருந்தவரை நான் முயற்சி பண்ணி எப்படியோ நான் வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு அந்தளவுக்கு விசிபிளாக வந்துட்டு தெரியலை. இப்போ நான் உங்களுக்காக ஜூம்லேயே தான் நான் காமிக்கிறேன். இப்போ செயின் ஸ்டிச் போடலை, நான் சும்மாவே எண்ணாட்டு எப்படி போடலாம் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ஒரு லூப் எடுத்துட்டேன். அடுத்து செகண்டாக ஒரு லூப் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு லூப்பை காட்டிக்கும் செகண்ட் லூப் லென்த்து வந்து அதிகமாக இருக்கணும். அந்த நீடிலோட அந்த முனையை பாருங்கள், மேலே பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம செகண்ட் லூப்பில் இழுத்த மேலே பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம அதையே என்ன பண்ணணும்னா திருப்பி அப்படியே ரொட்டேட் பண்ணி, நம்ம எதையுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது, நீடில் மட்டும் அப்படியே ரொட்டேட் பண்ணி நம்ம திருப்பி அந்த ஃபஸ்ட்டு லூப்பை பிடிச்சி இழுத்துறணும். அந்த நீடியில் வச்சு கீழே த்ரெட்டை வந்து இழுத்துறணும். அவ்வளோதான் என் நாட். அடுத்து ஒன்று போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லூப் எடுத்துடணும். ஃபஸ்ட்டு லூப்பை காட்டிக்கும் செகண்ட் லூப்போடைய லென்த்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கணும்.
ஃபஸ்ட் லூப் எடுத்துட்டேன். செகண்டாக ஒரு லூப் வந்து எடுக்க போகிறேன். அது வந்து லென்த்து வந்து அதிகமாக இருக்கணும். எடுத்தாச்சு. அந்த நீடிலோட பாயிண்ட் வந்துட்டு மேலே பார்த்த மாதிரி இருக்கும் நம்ம செகண்ட் லூப் எடுத்தனால. இப்போ அதையே என்ன பண்ணுறேன், அப்படியே நான் எதையுமே சேஞ்ச் பண்ணல, நீடிலை மட்டும் அப்படியே ரொட்டேட் பண்ணி ஃபஸ்ட்டு லூப் போட்டோம் இல்லையா, அதை வெளியில் இழுக்கிறேன். வெளியில் பிடிச்சிக்கிட்டு கீழே உள்ள த்ரெட்டை வந்துட்டு நான் இழுத்துட்றேன். அவ்வளோதான் என்னாட். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.